ஸ்டார்ட்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எங்க குட்டி வீட்ல என்ன இருக்குன்னு பார்க்க போறோம். வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இது யூஸ் ஆகும். வேற என்ன? இங்க பாருங்க, இதோ பாருங்க, இது என்ன தெரியுமா? இதோ இதோட இதுதான். எனக்கு இது நல்லா இல்லைன்னு நான் இப்படி வச்சிருக்கேன். அதனால இது ஷெல்ஃபா வச்சிருக்கேன். பாருங்க.
ம்.
இது வந்து என்னன்னு தெரியுமா?
ம்.
இது ஒண்ணு இப்படி கட்டிக்கலாம். இது ஆடோட குழு வச்சுன்னா இப்படி போட்டுக்கலாம். இதுக்கு ஆட்டுக்கு சொச்சு.
ஸ்வெட்ரு ஆட்டுக்கு. ம். இந்த ஆடு எங்கேருந்து கிடச்சிது உனக்கு? எங்கே?
எனக்கும் இதெல்லாம் கிண்டர் சாயில தான் கிடைச்சது. இது என்னன்னு பார்க்குறீங்க?
கிண்டர் ஜாய் சாப்பிட்லாமா?
ஆ, சாப்பிடலாம்.
சாப்பிட்லாமா?
ஆஹா, அது மாடோட ரத்தத்துல செய்றாங்க.
ஆ. ம். ம். ஹெல்த்தி ஃபுட்டா கிண்டர் ஜாய்? வேறு எதெல்லாம் ஹெல்த்தி ஃபுட் அப்படின்னா?
ஆரஞ்சு, ஆப்பிள், பீட்ரூட், கேரட்.
ம்.
சொல்றேன். மெட்டியாச்சா நீங்க கண்டுபிடிச்சிங்க மெட்டியாச்சா. இந்த ஈச்ச அம்மா தான் வாங்கி குடுத்துட்டே இருக்காங்க.
ம்.
ஈஸி அம்மா தான் வாங்கி குடுத்துட்டே இருக்காங்க.
சரி, இனிமே அப்போனா கிண்டர் ஜாய் நான் வாங்கி தரல. சரி, உங்களுக்கு அப்போனா வந்து எதெல்லாம் வந்து அன்ஹெல்தி ஃபுட்டெல்லாம் என்னென்ன, ஜங்க் ஃபுட் என்ன சொல்லுங்கள்.
சாக்லேட். நோ.
ம்.
பாஸ்தா நூடுல்ஸ் எதுல செய்றாங்க?
ம்.
நூல் வச்சு. அடுத்தது
ம்.
ஐஸ்கிரீம் எப்படிமா செய்றாங்க? ஷேவிங் வச்சு.
ம்.
அடுத்தது வந்துட்டேன். டீ எப்படிமா செய்றாங்க? டீ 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 சொல்றேன். இப்போ டீயை பாலை ஊற்றிட்டு காப்பி தூள் போட்டுட்டு, கடையில் இருக்கிற டீ குடிக்கக்கூடாது. ஏன்னா அதில் ஒரு பான்சி நம்ம ஜாமான் இருக்கிற நொர எடுத்து அப்படியே அமுத்தி கொடுக்குறாங்க.
ஏ.
அதனால டீ குடிக்கக்கூடாது சொல்கிறேன்.
ம்.
அது நம்ம வீட்டில் இருக்கிற டீல குடிக்கலாம்.
ம். சரி, இப்போ என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும்?
ஆனா ஒயிட் கலர் திங்ஸை நீங்க பார்த்தீங்கன்னா, சாப்பிட்ற திங்ஸ் அதை உடனே வாங்காதீங்க. அது டாங்கியோட பால்ல தான் சேர்த்து செய்றாங்க.
சரி, ரைட். இப்போ என்ன செஞ்சிட்ருக்கீங்க ரெண்டு பேரும்?
இது வந்து என்னன்னு தெரியுமா?
ம்.
இது கொக்கி கச்சிருக்காங்க ஒரு பாப்பா.
காட்டு.
இதோ இந்த பாப்பா கச்சிருக்கா, இப்படி இங்க வச்சிருக்கா டேபிள்ல.
ம். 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 அடுத்து?
அடுத்தது இப்போ நாங்கள் விளையாட ஸ்டார்ட் பண்ண போறேன் இப்ப.
இப்போதான் விளையாடவே ஸ்டார்ட் பண்ண போகிறீங்களா?
ஆமா.
சரி, விளையாடுங்க. என்ன விளையாடுறீங்க?
எங்க இதோ இருக்கு என் பார்பி.
ம், சரி.
ஹலோ பாப்பா, எங்க போனீங்க? விளையாண்டுக்குறையா? சரி, எப்படி நீ தனியா இருக்கிற? நானா எங்க அக்கா போட்டேன். ஓ சரி சரி. இங்க பாரு, நான் டேபிள்ல நிக்கிறேன்.
உங்க அக்கா ஓடி போயிட்டாங்க.
நான் இங்க சேர்ல நிக்கிறேனே ஆட்டுக்குட்டியோட.
இங்க பச்சி
ஐயா, நான் பைசைக்கிள் வச்சிருக்கேனே.
ஐயா, அது நீங்க உட்காந்துக்கோ.
இத பாருங்க பைசைக்கிள் அவளும் வச்சிருக்கா.
நானும் பைக், நானும் ஆரஞ்சு கலர்.
காட்டுறேன்னு சொல்றேன். நான் பிங்க் கலர், அவ ஆரஞ்சு கலர்.
ம்.
இந்த பைசைக்கிள் இங்க வச்சிடலாம். ஏய் ஆட்டுக்குட்டி பத்திரமா வீட்டை பார்த்துக்கணும் வந்துட்டு. நான்லாம் பார்த்துக்க மாட்டேன். நீ போ.
ஆட்டுக்குட்டி எங்கே போகுது? ஆட்டுக்குட்டி எங்கே போயிருக்கு இப்போ?
இங்க இருக்கு.
ஏன் அங்கே இருக்கு?
அது பாத்துக்காது.
நீ எங்கே போயிட்டு இருக்கப்ப?
இந்த பாப்பா அக்காவை அழைக்க போயிருக்கு. சீக்கிரம் வா, சீக்கிரம் வா, இன்னும் எவ்வளோ நேரம் ஆகுது?
இந்த வெயிட்
ஏறு ஏறிட்ட. ஐயா, இந்த பக்கமா இறங்கிட்ட இறங்கிட்ட. அப்பா, நான் இங்க உட்காந்துப்பேன். சாப்பிடலாமா இப்போ? நானும் சாப்பிட போறேன். என்ன சாப்பிடலாம்? எனக்கு ரொம்ப பசி இருக்குது. அவங்க நம்ம வீட்டில் தான் நான் கடைக்கு போய் ஒரு பொருளை வாங்கிட்டு வரலாம்.
ஆண்டி வந்துட்டேன், நீங்க உட்காந்துக்கோ.
இந்த சைக்கிளை எடுத்து போய் வாங்கிட்டு வரலாம். இது என்னன்னா பால்.
இது வந்து கொக்கி மாதிரி ஒன்று, சாக்லேட் மாதிரி.
ஐயோ, இது வேற மாதிரி நம்ம ஃப்ரிட்ஜில் தானே இருக்கு.
ஆப்பிள் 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 இப்போ சாக்லேட் இருக்காங்க.
ஃப்ரிட்ஜ் அது?
ஆமா,
அதில் என்ன வச்சுருக்கீங்க?
ஃப்ரிட்ஜும் திங்ஸும் வச்சிருக்கோம்.
உட்காந்து என்ன காது?
இந்த பக்கம் ஐஸ் கட்டி இருவர.
சரி, இப்போ சேர் எட்டி போட்டுட்டாங்க, சாப்பிட்டாங்க ஆப்பிள்.
இந்த பக்கம் ஐஸ் கட்டி, இந்த பக்கம் திங்ஸு.
இதை சேர் வச்சுடலாம்.
இங்க ஹாட்டா இருக்கும்.
இங்கே இப்படி வச்சுட்டு
சரி, அவங்க வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாமே எடுத்து சப்ஸ்கிரைப் பண்ண எனக்கு வராது.
சொல்லு.
நீங்க நாங்களாம் இந்த இது மாதிரி வச்சிருக்கோம். நீங்க விளையாண்டுருக்கீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பட்டனை தட்டி விடுங்க.
ம்.
பாரதி.
பார்பி. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பாக்கி இருந்து தலை பின்னியாச்சு. ட்ரெஸ்ஸும் இருக்கு. இது வந்து லேடி பக். பாருங்க, இங்க லேடி பக். உண்மையான லேடி பக் நினச்சிக்காதீங்க. இது வந்து சும்மா டூப்ளிகேட் பொம்மை லேடி பக். இது வந்து பொம்மை ஆடு.
அதுக்கு
இது வந்து ராக்கெட்.
அதுக்கு இருக்குல்ல இந்தா, இது ஏலியன்.
இது ஏலியன்ஸோட மிஷின்.
காட்டு. ஏது இதெல்லாம் உனக்கு?
அது கிண்டர் சாயில கடிச்சது. அந்த கிண்டர் சாய் டப்பாங்க.
சரி வா, விளையாட ஆரம்பிக்கலாம்.
இதால கடிச்சது. இது வந்து ஒரு குட்டி பொம்மை. கீச்சைன் இருந்துச்சு, அதை பிச்சுட்டோம். ஏன்னா நாங்கள் குளூ வச்சு முடி வெட்ட போகிறோம் அதுக்கு.
ம்.
வேற வந்து இந்த பார்பி பாருங்க, நாங்களே ட்ரெஸ் பண்ணியிருக்கோம்.
ம். கொடுமையாக இருக்கு.
கம்மியாவா?
இந்த பார்பி பாருங்க, இந்த பார்பி பாருங்க, அது அழகா இருக்கா?
வேற
ம்.
அது திறக்கலாம், திறக்கவே செய்யலாம்.
இதுலேயும் திறக்க.
இதுவுமே திறக்கவுமே செய்யலாம்.
ம்.
இல்ல சாவி கொடுத்துருக்காங்க.
கேமராக்கு நேராக காட்டு.
சாவி காட்டு.
இது சாவி, இது காட்டு.
இதுக்கும் ஒரு சாவி தந்திருக்காங்க.
ஊற்றிடலாம், ஊற்றிடலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோ பாருங்க.
அதான் இப்படி எடுத்து நம்ம இப்படி திறந்துக்கலாம்.
நம்ம இதுல மாட்டிக்கலாம். எப்படி மாட்டணும்னா இப்படி அப்படி எடுத்துடலாம்.
இது கையடி கையடி இப்படி வச்சுட்டு இப்படி வந்து திறந்துடும். அவ்வளோதான். அடுத்து இப்படி வச்சு இப்படி,
இந்த பூட்டை எடுத்தாதான் அது திறக்கும்.
ம்.
அதுக்கடுத்து இப்படி இப்படி மாட்டி விட்டுடலாம்,
இந்த பூட்டை எடுத்தாதான் திறக்கும்.
ம்.
மாட்டி விட்டுடலாம்.
ம்.
ஓகே,
இது யார் வாங்கிட்டு வந்தா?
இதை மாமா
மாமா.
எங்கேருந்து?
கோயில்ல
கோயில்ல
என்ன ஊர் கோயில்லேருந்து?
மறந்துட்டேன்.
மறந்துட்டேன்.
வச்சுட்டு கார் ஓட்டலாம்.
ம். ம்.
இது மெயின் ரோடு.
இது வந்து கப்ஸ் வந்து சேரா வச்சிருக்கோம்.
இது நாங்கள் சொல்றாங்க, இது என்னன்னு தெரியுமா? ரவுண்டு ரவுண்டாக இருக்குன்னு நான் வச்சுருக்கேன்.
ம்.
காட்டுறேன் ஒன்று ஒன்று.
எங்க அந்த லேடி பக்?
நிறைய இது ஒன்று, இது வேற, இது சொல்கிறேன்.
இதெல்லாம் என்னது?
ஃபஸ்ட்டு இதுக்கு ஒன்று கப்பு தேவைப்படும். இது என்னன்னு தெரியுமா? சேர் என்ன என்ன யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம இஷ்டத்துக்கு.
இது பாருங்க,
இல்லை சேர் கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை
இதுல பெட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம், கப்பல் கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
நிற்கலாம்.
ம்.
வேற இதுவும் எல்லாமே இதெல்லாம் அதே தான்.
இது நம்ம இது வச்சு என்ன, இதை வச்சு என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க? சிவன் வச்சிருப்பார்ல, இது ஆத்துவாங்கல்ல, ட்ரம்மு.
ம். என்னது? <laughs>
ட்ரம்மு.
இதோ இது என்ன தெரியுமா?
ம்.
இது பாத் டப். இப்படி எடுத்து குளிச்சுக்கலாம். காலும் நனைக்க வச்சுக்கலாம். காலை நனைக்கிறது கட்டுறேன்.
அதில் யார் குளிப்பா?
இந்த குட்டி பாப்பா தான் டெய்லியும்.
குட்டி பாப்பா மண்டையில் முடியே இல்லை.
முடியா கட் பண்ணிட்டு மட்டும் வச்சுக்கோ. காது குட்டி.
ம்.
முடி வைக்க போறோம்.
இதோ இப்படி வச்சு இது ஒன்று. இது என்ன தெரியுமா? இது சேரு. இப்படி இப்படி நம்ம இப்படி வச்சு விட்டுட்டோம்.
இது பாருங்க, இது அழகான ஒரு பென்சில், ஸ்டார் போட்ட பென்சில். இது இப்படி சுத்தினா அது சுத்தும்.
இங்கிட்ட கொண்டு வந்து காட்டு. ம். எங்கே சுற்றி காட்டு.
இது சுத்தி காட்டு. நிலால ஸ்டார் சுத்துற மாதிரி இருக்குல்ல.
ஆனா இதுல உங்களுக்கு வாங்கணும்னா கமெண்ட்ல இருக்கு, அதை செக் பண்ணி வாங்கிக்கோங்க.
அப்புறம் பெண்ணு.
<laughs> எந்த கமெண்ட்லடி இருக்கு?
கமெண்ட் கமெண்ட்.
இது சேரு. இப்படி போட்டு இந்த குட்டி பாப்பா உட்காந்துப்பா பார்த்துப்பா. வேற இந்த ஆடு வந்து இங்கே நிற்கும். வேற இப்படி இப்படி பண்ணிட்டு இதை வச்சு.